வணக்கம் நட்புகளே. வெகு நாட்களாக நாம் திட்டமிடல் செய்து கொண்டிருந்த மிக அற்புதமான ஒரு நிகழ்வு டிப்ளமோ இன் ஃபீமேல் கார்மெண்ட்ஸ் அப்படிங்கிற பெண்கள் உடைக்கான ஒரு டிப்ளமோ வகுப்பு மிக சிறப்பாக நிறைவுற்று இரண்டாவது பேட்சுக்கான பட்டமளிப்பு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்துவதற்கு நம்முடைய அன்பு நட்புகள் உடனிருந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்தனர். ஆர் அகிலன் நியூமேன் இலக்கியா டிசைனர் திருப்பூர் மற்றும் ஆரிப் கோலிவுட் டெய்லர் பெரியகுளம் மற்றும் பாரத் டெய்லர் சண்முகம் மதுரை, எழில் அரசு பெதர்ஸ் டிசைனர் மிகச்சிறப்பாக பெண்கள் உடையில் வந்து ஒரு மிக பிரம்மாண்டத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நட்பு எழில் அரசு அவர்கள் மற்றும் மெகாஜுதீன் கோவை என்னுடைய ஆத்ம நண்பர். வெகு நாட்கள் இந்த வலைதளங்களில் இன்றைக்கி நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம்னா அதற்கு முதல் காரணம் வந்து நண்பர் மெகாஜுதீன் அவர்கள். அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்ததில் வந்து பெருமகிழ்ச்சி. அண்ணன் முருகன் ஃபேஷன் டிசைனர் திருப்பூர் மற்றும் ஹுமாயூன் கபீர் பிளேபிக்ஸ் குழுமம் 4 கிளைகளை மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக வந்து ஆண்கள் உடையில் வந்து இன்றைக்கி கொடிகட்டி பறக்கிறாங்க மதுரையில். இன்றைய காலகட்டத்தில் எப்படி ஒரு நிறுவனம், ஒரு டெய்லரிங் நிறுவனம் இயங்கி கொண்டிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முன் உதாரணமாக 4 கிளைகளோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நண்பர் குமாயின் கபீர் பிளேபிக்ஸ் டெய்லரிங் அவர்களும் மற்றும் அவருடைய சகோதரர் இந்த தொழிலில் வந்து எப்படியெல்லாம் வந்து நம்முடைய முன்னேற்றங்களுக்கான ஒரு தொழிலுக்கு அப்பாற்பட்டு இந்த தொழில் சார்ந்து நாம் வந்து எப்படி திட்டமிடல்கள் பண்ணணும், ஒரு தொழிலாளர்களை எப்படி வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து இந்த நிகழ்வில் வந்து நம்மோடு பகிர்ந்து கொண்ட அன்பு நட்பு செர்ஷா பிளேபிக்ஸ் அவர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆத்ம நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இது போன்ற வகுப்புகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. இன்றைய காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய தொழில்நுட்பங்கள் இன்றைக்கி வந்து நிறையா டிமாண்ட் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான வகுப்புகள் தான் நம்முடைய Welfit Tailor அகாடமியில் வந்து நடந்துகிட்ருக்குது. ஸோ இது வெறும் வந்து வகுப்பு இல்லை. எதிர்வரக்கூடிய காலங்களில் நாம் எந்த காலகட்டத்தில் இந்த தொழிலை நம்ம பயணிக்கணும்னு சொன்னாலும் அதற்கான அத்தனை தொழில்நுட்பங்களும் இந்த வகுப்பில் நம்ம வந்து கற்றுக் கொடுக்குறோம். வெறும் கட்டிங் பயிற்சி தொழில்நுட்பம் மட்டுமல்ல, இந்த தொழிலை எப்படி ஒரு பிஸ்னஸாக மாற்றுவது, அதற்கான வழிமுறைகள் என்ன, நாம் நம்முடைய நிறுவனத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அத்தனை வழிமுறைகளையுமே இந்த வகுப்புகளின் மூலமாக நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கிறோம். நீங்களே எல்லாம் வந்து வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் மிக அற்புதமாக சென்னை, சேலம், மதுரை, தருமபுரி, இன்னும் தமிழகம் முழுவதும் இருந்து உள்ள நட்புகள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்து கூட இந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் வருவதற்கான சூழல் இல்லாத காரணத்தினால் வந்து அவர்கள் மட்டும் வர இயலாத ஒரு சூழ்நிலை. மற்ற அனைத்து மாணவர்களும் கலந்து கொண்டார்கள். அத்தனை மாணவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடத்துவதற்கு அந்த ஆர்கனைசிங்கள் ஒவ்வொரு வேலைகளையும் எனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் செய்து கொடுத்த அன்பு நண்பர்கள் மதுரை உதயா டெய்லர்ஸ் மற்றும் நாகராஜன். இவர் இந்த இருவரும் வந்து இல்லை அப்படின்னா இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக வடிவமைக்கிறதுக்கு வந்து மிகப்பெரிய பங்களிப்பு என்னுடைய இரண்டு நண்பர்கள். இந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஒட்டுமொத்தமாக சிறப்பாக வடிவமைத்து இந்த நிகழ்வை மிக அழகாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நண்பர் தோலா கிரியேஷன்ஸ் திரு மரியாதைக்குரிய நண்பர் கார்த்திக் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆத்ம நன்றியை தெரிவித்து மகிழ்கின்றேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நண்பர்களும், தையல் துறை சார்ந்த நண்பர்கள் இது போன்ற வகுப்புகளில் கலந்து கொண்டு உங்களுடைய தொழில் வளர்ச்சி நிச்சயமாக நம்முடைய வகுப்பில் கலந்து கொண்ட அத்தனை தையல் கலைஞர்களுமே வந்து அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போவாங்கங்கிறதுக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட நுட்பங்களை எல்லாம் நம்ம வந்து மிக துல்லியமாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இது போன்ற அருமையான வகுப்புகளில் இந்த டிப்ளமோ இன் ஃபீமேல் கார்மெண்ட்ஸ் அப்படிங்கிற டிப்ளமோ பேட்சுக்கான முன்பதிவு கூட நடந்துகிட்ருக்கு. நான்காவது பேட்சுக்கான முன்பதிவு நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய முன்பதிவு பண்ணி பயன்பெறுங்கள். தொடர்ச்சியாக 2 மாத ப்ளவுஸ் கோர்ஸ் 18 சப்ஜெக்டு, அந்த 2 மாத பயிற்சி வகுப்புகளும் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. உங்களுடைய வகுப்புகளில் இந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொண்டு பயன்பெற இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய முன்பதிவு செய்யுங்க. மிக அற்புதமான ஒரு கலை பொக்கிஷம், எங்கும் தேடி கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட நுட்பங்களை எல்லாம் நம்மளுடைய அகாடமியின் மூலமாக இந்த தையற் கலைஞர்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எல்லோரும் இதில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி நட்புகளை மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.